ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரத்திலே வலு சர்ப்பம் என்ன செய்தது என்பதை குறித்து நாம் பார்த்தோம். வலு சர்ப்பம் ஏவாளை வஞ்சித்தது. அதை ஆறாவது வசனத்திலே எப்படி பார்க்கிறோம்? அப்பொழுது ஸ்திரியானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதுமாக இச்சிக்கப்படத்தக்கதான விருட்சமாய் இருக்கிறது என்று கண்டு அதன் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கு கொடுத்தாள். அவனும் புசித்தான். ஏவாள் பிசாசு சொன்ன அந்த வார்த்தையை நம்பிவிட்டான். இங்கே என்ன பார்க்கிறோம்? அந்த விருட்சம், அந்த பழம், அந்த ஏதேன் தோட்டத்துல அநேக மரங்களை உண்டாக்கி வைத்திருந்தார். இதை குறித்து இந்த கடைசி நாட்களின் வெளிப்பாடுகளிலே வரக்கூடிய காரியம், அந்த பழம் பொன்னிலே கரந் கலந்த வெள்ளியை போல ஒரு மிகவும் ஒரு அழகான ஒரு பழமாக இருந்தது. உண்மையிலேயே இந்த காலத்தில் இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு பெரியோர்களுக்கும் இந்த தங்கமும் வெள்ளியுனாலே ஒரு ஒரு பற்று. அது போல அந்த பழமும் எப்படி இருந்ததாம்? வெள்ளியும் தங்கமும் பூசப்பட்டது போல அந்த பழம் மிகவும் பார்ப்பதற்கு அழகாக இருந்ததாம். அது மாத்திரமல்ல, அந்த சர்ப்பத்தினுடைய வார்த்தை எப்படி இருக்கிறதா, ஒரு இனிமையாக அவளுக்கு கேட்டது. இந்த ஆதாம் என்ன செய்து கொண்டிருந்தானோ தெரியவில்லை. இந்த ஆதாம் எங்கேயோ என்ன செய்து கொண்டிருந்திருக்கலாம், ஒரு தோட்ட வேலை செய்து கொண்டிருந்திருக்கலாம். இந்த ஏவாள் ஆதாமை விட்டு தனியாக வந்து விடுகிறார். இதைத்தான் பரிசுத்த வேதாகமம் சொல்லக்கூடிய காரியம், கணவனும் மனைவி எப்பொழுதும் எப்படி இருக்க வேண்டும்? ஒன்றாக இருக்க வேண்டும்.
ஒருவரை ஒருவர் என்ன செய்யக்கூடாது? விட்டு பிரிந்து இருக்கக்கூடாது. அப்படி பிரிந்து இருக்கும் பொழுது பிசாசு என்ன செய்வான்? அவனுடைய வேலை செய்து விடுவான். இவள் தோட்டத்தை எல்லாம் சுற்றி பார்த்து வருகிற பொழுது அங்கே பறக்கக்கூடிய அந்த சர்ப்பமானது என்ன செய்கிறது? வருகிறது. ஏற்கனவே இந்த பழத்தை பார்த்த அவள் இந்த மின்னக்கூடிய இந்த சர்ப்பத்தை, இந்த ரக்கைகள் இருக்கக்கூடிய இந்த சர்ப்பத்தை பார்த்த உடனே இது மிகவும் ஆச்சரியமாக ஆகிவிடுகிறது. அப்படி ஆச்சரியமாக ஆனதின் காரணமாக அவள் என்ன செய்கிறாள்? அங்கேயே நின்று சர்ப்பத்தினுடைய வார்த்தையை அவள் கேட்கிறாள். All glittering is not gold. மின்னுவதெல்லாம் பொன்னல்ல என்ற தத்துவம் யாருக்கு தெரியவில்லை? ஏவாளுக்கு தெரியவில்லை. அநேக நேரத்திலே நாமும் கூட இந்த பூலோகத்திலே மின்னுவதெல்லாம் பொன் என்று வஞ்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். மனுஷனை மனுஷன் என்ன செய்யறான்? சாப்பிடுறான்டா தம்பி பயல் என்ற அந்த பழங்காலத்து ஒரு வரிகள் என்னுடைய ஞாபகத்திற்கு வருகிறது. ஆனால் பிசாசு மனுஷன் மூலமாக இந்த காலத்திலே வஞ்சித்து வருகிறான். ஏதேன் தோட்டத்திலே ஏவாளை என்ன செய்கிறான்? வஞ்சிக்கிறான். அவன் அந்த பழத்தை காட்டினவுடன் அந்த பழம் அவளுக்கு எப்படி காணப்பட்டதா? பார்வைக்கு இன்பமும், பார்க்கறதுக்கு. இன்னைக்கு சாப்பாடு கூட நல்ல சாப்பாடு பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்குது. ஆனா அதுல எவ்வளவு எண்ணெய் உப்பு இருக்குது என்பதை நாம் என்ன செய்கிறது? யோசித்து பார்ப்பதில்லை. நாம் என்ன செய்கிறோம்? எது கிடைத்தாலும் நல்ல முறையில சாப்பிடுவதற்காக பார்க்கிறோம். அது கடைசியிலே நமக்கு ஆபத்தை கொண்டு வருகிறது. அது மாத்திரமல்ல, அந்த பழம் எப்படி இருந்ததாம்? புத்தியை தெளிவிக்கிறதும் இச்சிக்கப்படத்தக்கதும் விருட்சமாய் இருந்தது என்று கண்டு, இந்த மூன்று காரியங்களை பாருங்கள். புசிப்பதற்கு நல்லது, பார்வைக்கு இன்பம், புத்தியை தெளிவிக்கிறது. இப்படித்தான் உலகத்திலே கர்த்தருடைய வார்த்தைகள் இருக்கும் பொழுது மனுஷன் என்ன செய்கிறான்? தன்னுடைய விருப்பத்திற்கேற்றவாறு காரியங்களை அவன் தெரிந்து கொள்ளுகிறான். அவள் என்ன செய்கிறாள்? கடவுளுடைய வார்த்தையை விட்டுவிட்டு, கடவுள் சொன்ன வார்த்தையை விட்டுவிட்டு இந்த சர்ப்பத்தினுடைய வார்த்தையை கேட்கிறாள். என்ன ஆகிறது அங்க? எவ்வளவு ஒரு விசனமான ஒரு காரியம். வசனத்தை பாருங்கள். அவள் பறித்து புசித்து தன் புருஷனுக்கு என்ன செய்கிறாள்? கொடுக்கிறாள். அவனாகவே என்ன செய்திருக்க வேண்டும்? கொஞ்ச நேரம் தாமதித்திருக்க வேண்டும். இன்னைக்கு நான் கெடுறது போதாதுன்னு இன்னொருத்தரையும் என்ன செய்யறது? கெட வைக்கிறது. இதுதான் மனுஷனுடைய சுபாவம். தான் புசித்தோம், தவறு செய்தோம், நான் கடவுளிடத்திலே மன்னிப்பு கேட்கிறேன் என்று அவள் முன் வராமல் தன்னுடைய கணவனுக்கும் என்ன செய்து விடுகிறாள்? கொடுத்து விடுகிறாள். அவனும் என்ன செய்கிறான்?
நீ கொஞ்ச நேரம் இரு, ஆண்டவர் வரட்டும், இதனுடைய காரியம் என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் என்று அவனும் என்ன செய்யவில்லை, யோசிக்கவில்லை. அவனும் உடனடியாக என்ன செய்து விடுகிறான்? அவ்வளவு பாசம், ஒருத்தர் இணைப்பு ரொம்ப பாசம், நல்லது செய்யறதுல யோசிச்சு யோசிச்சு செஞ்சிட்டு இருப்பாங்க. யோசிச்சு பாருங்களேன், அவ்வளவு பாசத்தோடு அவனும் என்ன செய்கிறான்? சாத்தானுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அந்த பழத்தை புசிக்கிறான். அங்கே பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, அப்பொழுது அவர்கள் இருவருடைய கண்கள் திறக்கப்பட்டது, அவர்கள் தாங்கள் நிர்வாணிகள் என்று அறிந்து அத்தி இலைகளை தைத்து தங்களுக்கு அரை கச்சைகளை உண்டு பண்ணினார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இங்க என்ன வாசிக்கிறோம்? அந்த பழத்தை சாப்பிட்டவுடன் கண்கள் திறக்கப்பட்டதா? அப்படி என்றால் என்ன? என்ன கண்கள் திறக்கப்பட்டது? அந்த தீமை என்ற உணர்வு அவர்களுக்கு வந்துவிட்டது. ஆண்டவர் ஆதாமையும் ஏவாளையும் படைத்த பொழுது மிகவும் உயரமுள்ளவர்களாக படைத்தார் என்பதை இந்த காலத்தின் சரித்திரத்தின் சத்தியங்களிலே வாசிக்கிறோம். அவன் பதினான்கு அடி உயரமுள்ளவனாக காணப்பட்டான். ஏவாள் ஏறத்தாழ பதிமூன்று அடி அவனுடைய தோளுக்கு உயரம் உள்ளவளாக காணப்பட்டாள். அவர்களை சுற்றிலும் ஒளியின் வஸ்திரமானது அவர்களை சுற்றிலும் இருந்தது. சங்கீத புஸ்தகத்திலே அதை குறித்து நூத்தி நான்காம் சங்கீதம் இரண்டாவது வசனத்தில் என்ன வாசிக்கிறோம்? ஆண்டவர் ஒளியின் வஸ்திரத்தை தரித்திருந்தார் என்று வாசிக்கிறோம். இந்த நாட்களிலே அநேக இடங்களிலே நான் காணக்கூடிய ஒரு காட்சி. என்ன காட்சி? எங்கு பார்த்தாலும் ஆதாம் ஏவாளை நிர்வாண நிர்வாணமாக வரைந்து வைத்திருக்கிறதை நீங்கள் காணலாம். இதெல்லாம் யாருடைய வேலை? சாத்தானுடைய வேலை. நான் அங்கே ஒரு ஆலயத்திற்கு சென்றிருந்த பொழுது அங்கே ஒரு போஸ்டர் போட்டிருந்தார்கள். அங்கே ஆதாமும் ஏவாளும் நிர்வாணமாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து வரைந்தவர்கள், இயேசு கிறிஸ்து மாத்திரம் அவர் முழுவதுமாக துணியை போட்டு உட்கார்ந்து இருக்கிற மாதிரி ஒரு காட்சி. அப்படி என்றால் என்ன? அவர் ஆடை அணிந்து கொண்டு இவர்களை நிர்வாணமாக பார்த்து கொண்டிருக்கிறாரா? எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. இன்றைக்கு அநேக ஓவியர்கள் இருக்கலாம். இப்படிப்பட்ட அருவருப்பான ஓவியர்கள் இன்றைக்கு பூலோகத்திலே அதிகம் இருக்கிறார்கள். ஆண்டவர் ஆதாமும் ஏவாளையும் படைத்த பொழுது அவர்கள் நிர்வாணிகள் என்று அவர்களுக்குள்ளே காணப்பட்டாலும் கூட அவர்கள் என்ன செய்திருந்தார்கள்? ஒளியின் வஸ்திரத்தை தரித்திருந்தார்கள். ஒளி வஸ்திரமாக அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. ஆகவே தான் இங்க பரிசுத்த வேதாகமம் என்ன சொல்கிறது? அவர்கள் தாங்கள் நிர்வாணிகள் என்று அறிந்து, அப்படி என்றால் அதற்கு முன்பதாக அவர்களுக்கு ஒளியின் வஸ்திரம் இருந்ததின் காரணமாக அவர்கள் நிர்வாணி என்று அறிந்தார்கள். அத்தி இலைகளை தைத்து என்ன செய்கிறார்கள்? தங்களுக்கு அரை கச்சைகளை உண்டு பண்ணினார்கள் என்று வாசிக்கிறோம். இந்த சத்தியத்தை நாம் வாசிக்கும் பொழுது என்ன ஒரு பரிதாபத்தை நாம் பார்க்கிறோம். அவர்கள் பரலோகத்தின் ஒரு மனிதர்களாக, பிரஜைகளாக இருந்தார்கள். ஆண்டவருடைய பிரஜைகளாக இருந்தார்கள். ஆனால் ஆண்டவருடைய பிரஜைகளாக இருந்த இவர்கள் அவருடைய வார்த்தைகளை மீறின பொழுது அவர்களுடைய நிலைமையை பாருங்கள். அந்த மகிமை அவர்களை விட்டு போய்விட்டது. கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, இன்றைக்கும் கூட கடவுள் உங்களை மகிமைக்குள் அழைக்கிறார். நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? சாத்தானுடைய கரத்திலிருந்து வந்துவிட வேண்டும். அப்படி நீங்கள் வராவிட்டால் என்ன நடக்கும்? அத்தி இலைகளை தைத்து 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 உழைத்து உழைத்து என்ன செய்ய வேண்டும்? பிழைக்க வேண்டும். இங்க என்ன வாசிக்கிறோம்? அத்தி இலைகளை குறித்து பார்க்கும் பொழுது ஏசாயாவின் புஸ்தகம் அறுபத்தி நான்காம் அதிகாரம் ஐந்து முதல் ஆறு வசனங்கள், நாங்கள் அனைவரும் தீட்டானவர்கள் போல் இருக்கிறோம், எங்களுடைய நீதிகள் எல்லாம் அழுக்கான கந்தை போல் இருக்கிறது, நாங்கள் அனைவரும் இலைகளைப் போல் உதிர்கிறோம், எங்கள் அக்கிரமங்கள் காற்றை போல் எங்களை அடித்து கொண்டு போகிறது. அதாவது பரிசுத்த வேதாகமம் என்ன சொல்லுகிறது? இந்த அத்தி இலைகள் எதை காட்டுகிறது? அவர்கள் சொந்த நீதியை காட்டுகிறது. எங்களுடைய நீதிகளால் நாங்கள் மூடிக்கொள்ளுகிறோம். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, கர்த்தருடைய அந்த ஒளி என்ன செய்திருக்க வேண்டும்? நம்மை மூடி இருக்க வேண்டும். கர்த்தருடைய பரிசுத்தம் நம்மை மூடி இருக்க வேண்டும். நாம் என்னத்தான் செய்தாலும் கூட கர்த்தர் இல்லாவிட்டால் அங்கே நாம் நிர்வாணிகள் தான். அதைத்தான் பரிசுத்த வேதாகமம் கூறுகிறது. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில, மிகவும் கஷ்டமான ஒரு சூழ்நிலை, அவர்கள் பாவம் செய்தது நிமித்தமாக, ஆண்டவருடைய வார்த்தை மீறி நிமித்தமாக அங்க என்ன வாசிக்கிறோம்? ஒரு பரிதாபமான ஒரு சூழ்நிலை பார்க்கிறோம். அவர்கள் போய் என்ன செய்கிறார்கள்? ஒளிந்து கொள்ளுகிறார்கள். இன்றைக்கு அநேகர் தனியாக ஒளிந்து கொள்ளக்கூடிய காரியம் என்ன? ஆண்டவருடைய வார்த்தையை நாம் மீறும் பொழுது பாவம் நம்மை ஒளிந்து கொள்ள வைக்கிறது. ஆனால் ஆண்டவர் என்ன செய்கிறார்? இதுதான் ரட்சிப்பின் ஒரு ஆரம்பம், ரட்சிப்பின் திட்டத்தின் ஒரு ஆரம்பம். இங்க எட்டாம் வசனம் சொல்லுகிறது, பகலில் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள்.
அப்பொழுது ஆதாமும் அவன் மனைவியும் தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்திற்கு விலகி தோட்டத்தின் விருட்சங்களுக்குள்ளே ஒளிந்து கொண்டார்கள். ஆண்டவர் தன்னுடைய வழக்கத்தின்படியே என்ன செய்கிறார்? அந்த தோட்டத்திற்கு வருகிறார். இங்கே வாசிக்கிறோம், அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கிறாய் என்றார். ஆண்டவருக்கு தெரியாதா? ஆதாம் எங்கே இருக்கிறான்னு ஆண்டவருக்கு தெரியாதா? எதற்காக கூப்பிட்டார்? இத்தனை நாட்கள் ஆண்டவர் எப்பொழுது வருவாரோ என்று என்ன செய்வார்கள்? ஒரு குறிப்பிட்ட இடத்துல அங்கலாய்ப்போடு ஓடுவார்கள், ஆண்டவரை பார்க்க வேண்டும் என்று. ஆனால் இன்றைக்கு அவர்கள் அவர்கள் போக வேண்டிய அந்த இடத்திலே அவர்கள் இல்லை. மாறாக தோட்டத்திலே என்ன செய்கிறார்கள்? ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள். என்ன ஒரு பரிதாபம் பாருங்களேன். கிறிஸ்துக்கள் அன்பானவர்களே, இன்றைக்கு கடவுளை குறித்து பேசும்பொழுது அநேகருக்கு கேட்பதற்கு விருப்பம் இல்லை. காரணம் என்ன? அவர்களுடைய சுய காரியங்கள் நிமித்தமாக அவர்களும் போய் என்ன செய்கிறார்கள்? மறைந்து கொள்ள பார்க்கிறார்கள். கடவுளை பற்றி பேசுவதற்கு அவர்களுக்கு அவர்களுக்கு விருப்பம் கிடையாது. இங்கே பத்தாவது வசனத்தில் என்ன வாசிக்கிறீர்கள்? அதற்கு அவன், நான் தேவனுடைய சத்தத்தை தோட்டத்திலே கேட்டு நான் நிர்வாணியாய் இருப்பதால் பயந்து ஒளிந்து கொண்டிருக்கிறேன் என்றான். ஆகவே கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, இன்றைக்கு அநேகர் பயத்தோடு வாழக்கூடிய காரியம் என்ன? அவன் சொன்ன காரியம் என்ன? நான் பயந்து ஒளிந்து கொண்டிருக்கிறேன். இந்த பயத்தை கொண்டு வந்தது யார்? அவர்கள் அந்த தோட்டத்திலே ஆனந்தமாக உலாவினவர்கள், அந்த பழங்கள் எல்லாவற்றையும் சாப்பிட்டவர்கள். ஆனால் ஆண்டவர் சொன்ன அந்த நன்மை தீமை அறியத்தக்கதான அந்த கனியை அவர்கள் புசிக்காதிருந்தால் அவர்கள் சந்தோஷமாக வாழ்ந்திருப்பார்கள். அவர்களுக்கு பயம் என்ன என்று தெரிந்திருக்காது, நிர்வாணம் என்னவென்று தெரிந்திருக்காது, மரணம் கூட என்னவென்று தெரிந்திருக்காது. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தைக்கு அவர்கள் கீழ்ப்படியாமல் போனதினாலே அவர்கள் மீறின கற்பனைகள் என்ன? இச்சியாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, உன் தேவனாகிய கர்த்தரை ஒருவரே ஆராதனை செய்வாயாக, என்னையன்றி உனக்கு வேறு தேவர்கள் உண்டா இருக்க வேண்டாம். இப்படி இந்த கற்பனைகள் எல்லாம் அவர்கள் மீறி போட்டபடியினால்தான் அங்கே பாவம் என்ன செய்தது? வந்தது. அந்த பாவத்தின் நிமித்தமாக அவர்கள் பயந்து ஒளிந்து கொண்டார்கள். கிறிஸ்துக்கள் அன்பானவர்கள், இன்றைக்கு நீங்கள் பாவத்தின் நிமித்தமாக ஒளிந்து கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். ஆதாமே, நீ எங்கே இருக்கிறாய் என்று முதலாவதாக ஆண்டவர் தான் வந்தார். இன்றைக்கும் கூட நாம் முதலாவதாக ஆண்டவரிடத்துல போவதில்லை, ஆண்டவர் நமக்கு முதலாவதாக வருகிறார். மகனே, மகளே, நீ எங்கே இருக்கிறாய்? நீ என்னோடு இருக்க வேண்டும். உனக்காக நான் எதையும் செய்ய தயாராக இருக்கிறேன். உன்னை நான் நேசிக்கிறேன்.
என்னிடத்திலே வா. இயேசு கிறிஸ்துவிடத்தில் வந்தவர்களுடைய வாழ்க்கை என்றைக்குமே கீழாக போனது கிடையாது. அவர் சர்வ வல்லமுள்ள தேவன். தம்முடைய மக்களை அவர் உயர்த்தி ஆசீர்வதித்து வழிநடத்துகிறார். ஆகவே நீங்கள் இயேசு கிறிஸ்துவை விட்டு விலகி இருப்பீர்கள் என்றால் இயேசு கிறிஸ்துவிடத்திலே வாருங்கள், அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த காணொலியிலே பார்ப்போம். அதுவரைக்கும் இந்த இந்த சேனலை நீங்கள் என்ன செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், அநேகருக்கு ஷேர் செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.